கண்டிப்பா அந்த சீரியலை பார்த்தே ஆகணும். அச்சோ, நேத்தே மிஸ் பண்ணிட்டேனே.
ஹலோ, நான் கக்கேரோ பேசுறேன். இன்னைக்கு சாயந்தரம் நீ ஃப்ரீயா இருக்கியா? ஃப்ரீயா இருந்தா சாயங்காலம் பார்லருக்கு வா. நான் உனக்கு ஒரு புது ஹேர் ஸ்டைல பிளான் பண்ணி வச்சிருக்கேன். இல்ல இல்ல, வேற எந்த விஷயமும் இல்ல. சாயங்காலம் பார்லர்ல மீட் பண்ணலாம். Okay, bye. Hello. ஓ, நீ நம்பர் மாத்திட்டியா? நாளைக்கு பார்லருக்கு வா, நான் உனக்கு ஒரு ஹேர் ஸ்டைல பிளான் பண்ணிருக்கேன். நிச்சயம் உனக்கு அது பிடிக்கும். உன் முடி அந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் ஹேர் கலரும் பண்ணா சூப்பரா இருக்கும். அப்புறம் நீ பாக்குறதுக்கு இன்னும் ஸ்மார்ட் ஆயிடுவ. பாய். இந்த செல்போனை எவன் கண்டுபிடிச்சானே தெரியல, ஒரே டார்ச்சர் பா. என்ன ஒரு ஹேர் ஸ்டைலு.
Cellphone cellphone cellphone.
நீ எப்பவும் இப்படிதான் பண்ற மசாவ். நீ எப்பதான் திருந்துவ மசாவ்? இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
மசாவ் நேனி, நீங்களா?
ஏய் ஷின்சான், நீயும் வந்துட்டியா? நல்ல வேளை, நாங்க ரெண்டு பேரும் இங்க தனியா விளையாடிட்டு இருந்தோம். நீயும் விளையாட வரியா?
இல்ல, எனக்கு நிறைய வேலை இருக்குமா. திடீர்னு ஃபாரின்ல இருந்து போன்லாம் வரும், அட்டன் பண்ணணும்.
சூப்பர் ஷின்சான்.
ஆனா என்னப்பா பண்றது, பொறுப்புகள் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா விளையாட்டுகளை கம்மி பண்ணிக்க வேண்டியதானே. எந்த கண்ட்ரில இருந்து நம்மள கூப்பிடுவாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுப்பா.
ஷின்சான், எனக்கு ஒரு ஐடியா தோணுது. பேசாம இந்த போனை யூஸ் பண்ணி ஒரு ப்ளே பண்ணலாம். என்ன? இந்த பிளேல ஒரு கேரக்டர் கிட்ட அழகான செல்போன் இருக்கு. அந்த செல்போனுக்கு திடீர்னு ஒரு கால் வருது. ரிங் ரிங் ரிங். ஏய் ஷின்சான், உன்னோட போன் அடிக்குது.
போனா இரு.
ஹலோ, யார்கிட்ட என் போன் இருக்கு?
போன் இப்ப என் கிட்ட தான் இருக்கு. அதுக்கு என்ன இப்போ?
ஏதோ சின்ன பையன் பேசுற மாதிரி இருக்கு. ஆமா தம்பி, நீ யாரு, உன் பேர் என்னன்னு சொல்லு.
என் பேர் ஷின்சான் நோஹாரா.
இத பாரு, உன்கிட்ட இருக்கிற அந்த செல்போன் என்னோடது. அத ஒழுங்கா திரும்ப என்கிட்ட கொடுத்துரு.
ஓஹோ ஓஹோ, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ரோட்லயே போனை போட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு எதுக்கு போனு? என்கிட்டயே இருக்கட்டும்.
மரியாதையா போனை கொடு.
ஷின்சான், போனை கட் பண்ணு, நம்ம விளையாடிட்டு இருக்கோம்ல. போனை கட் பண்ண சொன்னதுக்கு அப்புறமா ஏன் போன்ல பேசிட்டு இருக்க? போனை கட் பண்ணு.
சைலண்டா சைலண்ட் மோட்ல போட்டு அதான் நல்லது.
நீங்க மனசுல ஒண்ணு வச்சுக்காதீங்க. இப்ப நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன், ஏதாவது இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
என்னது ட்ரெயின்லயா? எந்த ட்ரெயின்ல இருக்க? ஹலோ ஹலோ, போனை கட் பண்ணாத. கட் பண்ணிட்டானே.
இப்போ வேற சீன். ஷின்சான் கார் ஓட்டிட்டு இருக்கா. நானும் மசாவும் ஷாப்பிங் பண்ண நடந்து போயிட்டு இருக்கோம். என்ன ஷின்சான், உனக்கு புடிச்சது இல்ல?
ஓகே
ஓகே, இப்போ உன்னுடைய போன் அடிக்குது பாரு.
சைலண்ட் பண்ண சொன்னேனே, போடலையா? சரி சீக்கிரம் அந்த போன் எடு.
யார் பேசுறது?
தம்பி, போனை கட் பண்ணிடாத, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயா, நீங்க என்ன மன்னிச்சுக்கோங்க. என்ன இப்ப நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன். கார் ஓட்டினே பேசினா போலீஸ் மாட்டிக்கு ஃபைன் கேப்பாருங்க.
என்னது கார் ஓட்டிக்கிட்டு இருக்கியா? நீ ஒரு சின்ன பையன், உன்னால எப்படி கார் ஓட்ட முடியும்?
எதுக்கு ஓட்டுறேன்?
தம்பி என்னாச்சு? என்ன சத்தம் அது?
போன் பேசிட்டே நான் ரெண்டு பேரையும் இடிச்சு தள்ளிட்டேன்.
என்னது ஆக்சிடென்டா? எங்க?
வண்டி ஓட்டும் பொழுது போன் பேசக்கூடாதுன்னு எத்தனை இடத்துல ஸ்டிக்கர் அடிச்சு ஓட்டி இருக்காங்க. அதை யாருமே ஃபாலோ பண்றது இல்ல. இப்ப பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு? இனிமேலாவது எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுங்க.
பாத்தீங்களா, பப்ளிக்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பிரச்சனை ரொம்ப முத்திட்டு இருக்கு, அப்புறம் பேசுங்க.
இந்த பையன் எங்க இருக்கான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதெல்லாம் தெரியும், நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட பேசவே இல்ல. நீ வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இந்த செல்போன்ல தான் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினே இருக்காரு என்கிட்ட.
அப்ப இது உன்னோட போன் இல்லையா?
நீ வேற பொம்மை போன் கேட்டாலும் எங்க வீட்டுல காது மேலே விழும். இது எனக்கு பார்க்கல கடிச்சுது. இதை கொண்டு போய் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க போறேன்.
ஹலோ, நான் ஷின்சான் நொஹாரா பேசுறேன்.
ஹலோ, கக்கிடோ போன்ல யாருங்க பேசுறது?
யார் பேசுனா நீங்க பேசுவீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. நான் இப்ப அர்ஜென்ட்டா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருக்கேன்.
இப்ப நான் கக்கிடோ கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கேன். நான் எப்படி அவனை காண்டாக்ட் பண்றது?
பிரச்சனையே இல்ல, என்ன மெசேஜ் வேணாலும் சொல்லுங்க, நான் அப்படியே சொல்லிடுறேன்.
ஓ அப்படியா? இன்னைக்கு நான் பியூட்டி பார்லர் வரமாட்டேங்கிற விஷயத்தை கக்கிடோ கிட்ட சொல்றியா?
ஓகே.
ஹலோ, நான் சத்தாமி பேசுறேன். நீ எங்க இருக்க? நான் உனக்காக பார்லர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, நீங்க யார பத்தி கேக்குறீங்களோ அந்த ஆள் யாருன்னு தெரியாது. ஆனா எல்லாரும் எனக்கு போன் அடிச்சு அவர் தான் கேக்குறாங்க. இப்ப கூட ஒரு பொண்ணு போன் பண்ணி நான் பியூட்டி பார்லருக்கு வர முடியாதுன்னு சொல்ல சொன்னாங்க. உங்களுக்கு அதே மாதிரி மெசேஜ் இருந்தா சொல்லுங்க, வாங்கி அடிச்சிடுறேன்.
ஓ, அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா? சரி, நீ இருக்கிற இடத்துக்கு அவன வர சொல்லு, நானும் அங்க வரேன். நீ எங்க இருக்க?
சார் நானா? நான் இப்ப கரெக்டா காசுகோபா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறேன்.
நீ அங்கேயே வெயிட் பண்ணு, நான் உடனே வரேன்.
ஷின்சான், இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியுமா?
ஹலோ தம்பி, இன்னைக்கு நான் பார்லருக்கு வரமாட்டேன்னு கக்கிடோ கிட்ட சொன்னியா இல்லையா?
அவரு போன் பண்ணா தானே சொல்றதுக்கு. ஆனா சாதோபின் வேற ஒரு பொண்ணு போன் பண்ணாங்க, அவங்க பார்லர்ல தான் இருக்காங்களா. ஆனா அவங்க கிட்ட சொல்லிட்டேன் நீங்க பார்லருக்குலாம் வர மாட்டீங்க அப்படின்னு. கரெக்டா சொல்லிட்டேனா?
யார் அந்த சாத்தோமி? என்ன வர சொல்லிட்டு அந்த சாத்தோமியை ஏன் வர சொன்னா? நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நாங்க வரேன்.
Waiting near Kasukawa police station யா. நான் கிடையாது. ஹலோ,
நல்ல வேளை நீ போன அட்டன் பண்ண. முதல்ல நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நான் அங்க வரேன். எங்க இருக்க?
ஐயா கரெக்டா காசுகாபா போலீஸ் ஸ்டேஷன் தான் வாங்கய்யா.
எங்கேயும் போகாம அங்கே இரு, நான் வரேன்.
போறதா இருந்தாலும் இங்கே போய்க்கிறேன்.
என் போனை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறது நீதானா?
ஓ, நீ இங்கதான் இருக்கியா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரே நேரத்துல அதுவும் இங்க?
இன்னைக்கு எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்றதா தானே நீ ப்ராமிஸ் பண்ணியிருந்த?
நீ ஏன் கிட்ட எனக்கு தான் ஹேர் ஸ்டைல் பண்ண போறதா சொல்லிருக்க.
அப்படியா சொன்ன? நீங்க ரெண்டு பேரும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒருத்தரை மட்டும் தான் இன்னைக்கு வர சொன்னேன், இன்னொருத்தரை நாளைக்கு தான் வர சொன்னேன்.
இந்த சீன் சூப்பரா இருக்கு. இத நம்ம பிளேல யூஸ் பண்ணிக்கலாம்ல.
அவங்க சொல்ல சொன்னதுதான் நான் சொன்னேன். போலீஸ் அங்கிள், இந்த போன் எனக்கு கீழே கிடைச்சதே.